பிறக்க ஒரு நாடு, பிழைக்க ஒரு நாடு. தமிழ்நாட்டின் தலையெழுத்துக்கு நான் என்ன விதிவிலக்கா என்று நீதிமன்றத்தில் குமுறிய குணசேகரனின் குரல் பிழைப்பு தேடி புலம்பெயர்ந்த தமிழர்களின் குரலாகவும் ஒலித்தது. பாதையை திருப்பிய பராசக்தி. மந்திரி குமாரிக்கு பிறகு அபிமன்யு, மருதநாட்டு இளவரசி, தேவகி, மணமகன் ஆகிய படங்களுக்கு எழுதிய கலைஞரின் எழுத்தாக்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் வெளியானது பராசக்தி. அரசியல் சமூக தளத்தில் பெரும் தாக்கத்தை உருவாக்கிய பராசக்தி தமிழ் திரையுலகின் பாதையை திருப்பியது. திரைப்படங்களில் சமூக விமர்சனம் என்பது தவிர்க்க முடியாத ஒன்றாக மாறியது. பின்னாளில் நடிகர் திலகமாக பிரகடனப்படுத்தப்பட்ட சிவாஜி கணேசனை அறிமுகப்படுத்திய படமும் பராசக்தி தான். கே ஆர் ராமசாமி தான் நாயகனாக நடிப்பதாக இருந்தது. அவருக்கு வேறு படங்கள் இருந்த காரணத்தால் பராசக்தியில் குணசேகரன் கதாபாத்திரத்தில் நடிக்க சிவாஜி கணேசனை ஒப்பந்தம் செய்தார்கள். அந்த படம் ஏவிஎம் நேஷனல் பிக்சர்ஸ் நிறுவனங்களின் கூட்டு தயாரிப்பு. சிவாஜி இரண்டொரு காட்சிகளில் நடித்ததை போட்டு பார்த்துவிட்டு ஏவிஎம் மெய்யப்பன் அதிருப்தி தெரிவித்து நடிகரை மாற்ற வேண்டும் என்று கண்டிப்பாக சொல்லிவிட்டார். பெரும்பாலும் இயக்குநர்களும் ஏவிஎம்மின் கருத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஒரு அற்புதமான நடிகரை அவசரப்பட்டு இழந்துவிடக் கூடாது என்று திட்டவட்டமாக கூறினார்கள். அதன் பிறகுதான் பராசக்தியில் சிவாஜி கதாநாயகனாக நடித்தார். எம் எஸ் பாலசுந்தரம் எழுதிய மூலக்கதையில் நிகழ்காலத்தின் வரலாற்று சாயலை புகுத்தி பராசக்தியின் திரைக்கதையாக தமிழர்களின் அவலக்கதையாக எழுதியிருந்தார் கலைஞர். அன்றைய பர்மாவில் செல்வாக்குடன் தொழில் செய்து வசித்து வந்த மூன்று தமிழ் சகோதரர்களில் ஒருவரான குணசேகரன், அதாவது சிவாஜி கணேசன், இரண்டாம் உலகப் போரில் ஏற்பட்ட நிர்பந்தம் காரணமாக தங்கையின் திருமணத்தில் கலந்து கொள்ள சொந்த ஊரான மதுரைக்கு கப்பலில் வருகிறார். வந்த இடத்தில் மோசடி கூட்டத்தால் தன் பணத்தையும் உடமையையும் இழக்கிறார். தங்கையின் திருமணத்திலும் கலந்து கொள்ள முடியாத குணசேகரன் அவரை தேடிச் செல்கிறார். திருமணத்திற்கு பின் எதிர்பாராத விதமாக கணவனையும் தந்தையையும் இழந்து நிர்கதியாக வாடும் குணசேகரனின் தங்கை கல்யாணியோ தன் கை குழந்தையுடன் குடிசையில் வாழ்கிறாள். தங்கையின் நிலைமையை பார்க்கும் குணசேகரன் தான் யார் என்பதை காட்டிக்கொள்ளாமல் பைத்தியக்காரனை போல நடித்து அவளை காக்க போராடுகிறார். கல்யாணி ஒரு அபலை பெண் என்பதை அறிந்ததும் சபலமே உருவான ஆண்கள் பலர் அவளை பாலியல் ரீதியாக துன்புறுத்தும் நோக்கத்துடன் துரத்துகிறார்கள். ஓடியோடி களைத்த கல்யாணி கோயில் ஒன்றில் அடைக்கலம் தேடி உள்ளே செல்கிறாள். அங்கோ பூசாரி அவளுக்கு தொல்லை கொடுக்கிறான். வாழ மாட்டாமல் மனமுடியும் கல்யாணி குழந்தையுடன் தற்கொலை செய்து கொள்ள முயலும் போது போலீஸ் கைது செய்து சிறையில் அடைக்கிறது. இவ்வழக்கு நீதிமன்றத்துக்கு வருகிறது. அப்போது குணசேகரன் நீதிமன்றத்தில் முன்வைக்கும் வாதம் தமிழகத்தின் நிலைமையை எடுத்துக்காட்டுவதாக இருந்தது. வழக்கின் முடிவில் குணசேகரனும் அவனுடைய சகோதரர்களும் தங்கையும் மீண்டும் ஒன்றிணைவதுடன் கதை முடிகிறது.